வணக்கம், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு நல்ல வீடியோ. என்னோடய பேர் சசிகலா. இவ்வளோ நாள் நான் சொல்ல மறந்துட்டேன். நான் வந்து ஒரு இந்து. இந்துன்னா பாருங்கள், பகவத்கீதை வச்சுருக்கேன், வீட்டில் வச்சுருக்கோம். இது இங்கிலீஷில் இருக்குது, இங்கே பாருங்கள். இதில் வந்து ஒரு ரெண்டு பேஜ் நான் பார்த்துட்டு, ஏன்னா முதல்ல படம் பார்க்குவோம்ல, படம் பா இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கறியெல்லாம் சாப்பிட்டோன்னா அடுத்த ஜென்மத்தில் அந்த விலங்காகவே பிறப்போம் அப்படின்ட்டு இருந்தது. சரி, நம்ம ஆட்டுக்கறி சாப்பிட்றோம், அடுத்த ஜென்மத்தில் ஆடாக பிறந்துருவோம் அப்படின்னு சொன்னோடனே அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் மனசை தேத்திக்கிட்டேன். சரி விடு, ஆறா ஆடாக பிறந்துக்கலாம் அப்படின்னு. இந்த புக்கு பாருங்கள், இந்த செல்ஃபி வீடியோ உங்களுக்கு சரியாக தெரியுமான்னு தெரில. இது வந்து திருக்குறள் பரிமேலழகர் உரை. தம்பனையில் வைக்கிறேன், உங்களுக்கு தெரியும்ல திருவள்ளுவர் தெரியாதா? ஆமாம், ரெண்டு புக்கு இருக்குது. ச இந்த திருக்குறள் படிக்கலாம், ஏன்னா நமக்கு லாங்குவேஜ் பிரச்சனை கிடையாது. கடகடன்னு படிக்கலாம், நேரம் கிடைக்கிறப்போ படிக்கலாம்னு வச்சுருக்கேன், ஒரு ஆசையாக வாங்கி வச்சுருக்கேன். அது அத்திப்பூத்தாப்புலையும் நடக்கும். இப்போ என்ன சொல்ல வந்தேன்னா, நான் நான் வந்து ஒரு இந்து தான். நான் கண்டிப்பாக ஒரு இந்து தான். சின்ன வயசுலேருந்தே இந்து தான். கன்வெர்ட்டட் இருந்தெல்லாம் கிடையாது. எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வேண்டுதல் நான் வைக்கிறேன்னா, த மொட்டை எடுக்கிறது. மொட்டை எடுக்கிறது தான் என்னோடய அதிகபட்சமான வேண்டுதல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கூட நான் மொட்டை எடுத்துகிட்டு வந்தேன். இந்தியாவுக்கு வந்து மொட்டை எடுத்துகிட்டு வந்தேன். அந்த முடி தான் இந்த மாதிரி ஷோல்டர் வரைக்கும் வளர்ந்துருக்கு. ஆனாலும் நான் பிஜேபி எனக்கு ஏன் பிடிக்கலன்னே எனக்கு தெரியல. அந்த குஜராத்து கலவரம், அப்புறம் வந்து அவங்க இந்த தினத்தந்தியெல்லாம் நான் சின்ன பிள்ளையிலேயே ப வாசிப்பேன். எங்கள் டீச்சர் சொல்லுவாங்க தினமும் நியூஸ் பேப்பர் படிக்கணும்னு. அதை நான் அப்படியே செஞ்சதுனால தான் இப்படி ஆயிட்டேன் போல இருக்குது. அந்த அத்வானின்றவர் பாத யாத்திரை போகிறாரு, ஒரு மாதிரி கையில் வந்து வில்லு வச்சுக்கிட்டு ராமன் போகிற மாதிரி அவர் போகிற மாதிரி ஒரு கார்ட்டூன் வரைஞ்சிருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன பிள்ளை, ரொம்ப சின்ன பிள்ளையில நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அதுக்கப்புறம் தான் இந்த கோயில் இடிப்பு அது இதுன்னு அந்த பிரச்சனையெல்லாம் வந்தது. அதனால் எனக்கு வந்து இந்த தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் அப்படின்ற ஒரு வார்த்தையை சொன்னால் நல்லாயிருக்கு. ஆனால் இவர் பிஜேபிக்காரங்க பாத யாத்திரை போகிறாங்க அப்படின்னாலே அந்த அந்த காவி கலரை பார்த்தாலே இப்போ எனக்கு பிடிக்காத அளவுக்கு நான் வந்து காவி கலரில் ஏதாவது கடையில் ட்ரெஸ்ஸு இருந்துச்சுன்னா கூட நான் வாங்கவே மாட்டேன். அந்த அளவுக்கு எனக்கு பிஜேபி வந்து பிடிக்காம போயிடுச்சு. அப்புறம் வந்து எங்கள் ஊர் பக்கம்லாம் வந்து கோயிலுக்கு நடந்து போவாங்க. அந்த பாத யாத்திரையெல்லாம் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது உண்மையிலே நல்லது. ஏன்னா வேறு எந்த காரணத்துக்காகவும் நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு நடக்க போகிறதில்ல, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எங்கள் ஊர் பக்கம்லாம் பழனிக்கு பாத யாத்திரை போவாங்க. மதுரை பக்கம் இருந்து, மதுரை திருச்சி பக்கம் இருந்து வேளாங்கண்ணிக்கெலாம் போவாங்க. அவ்வளோ பாத யாத்திரைலாம் போவாங்க. அதெல்லாம் ஒரு துன்பமும் கிடையாது. நம்ம விரும்புகிறோம், நடந்து போகிறோம். ஆனால் இந்த ஓட்டு அரசியலில் இருக்கிற அந்த பாத யாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் எனக்கு பிடிக்கவே இல்லை.
ஏன்னா நீங்கள் வந்து தேர்ந்தெடுக்கலாம், பிஜேபியை தேர்ந்தெடுக்காமலும் போகலாம். ஆனால் அதனால் வர லாப நட்டம் வந்து உங்களை பாதிக்கிற மாதிரி என்னையும் பாதிக்கும். எப்படி பாதிக்கும்னா, இப்போ ஆஸ்திரேலியாவுக்கு வர்ற இந்துக்கள் வந்து, நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொன்ன மாதிரி எல்லாரும் இந்துக்கள் அப்படின்னு அப்போது சேர முடியல. சேர முடியாதபடிக்கு அவங்க பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பெரிய பெரிய நகரங்கள் இருக்கு இல்லையா ச ஆஸ்திரேலியாவில், சிட்னி இல்லை இந்த அடிலைடு இந்த மாதிரி ஏரியாக்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தீபாவளி இருக்குது தெரியுங்களா, நம்ம வந்து தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு போகிறோம், ஒரு பொருட்காட்சி நடக்குது, ஒரு மக்கள் வந்து கூட்டமாக இருக்கிற ஒரு இடத்த பார்க்க போகிறோம், நம்ம திருவிழாவுக்கு போகிற மாதிரி போகிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த தீபாவளி மேளா அப்படின்னு சொல்லி வச்சுட்டு அந்த இடத்துல வந்து இந்த தீபாவளிக்கும் இந்த அந்த இது என்ன சொல்லுவாங்க, தசராவுக்கும் இடையில ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தீபாவளி ஃபெஸ்டிவல், தசரா ஃபெஸ்டிவல் எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறப்போ அவங்க தீபாவளி மேளான்னு சொல்லிட்டு நம்மளும் போகிறோம்னு வச்சுக்கோங்க, தமிழர்களும் அங்கே வந்து அந்த நீங்கள் தம்பனையிலலாம் கூட போய் பாருங்கள் யூடியூப்பில், ராமா பேர்ன்ஸ் ராவணா அப்படின்னு அப்படியே வச்சு போட்டிருக்காங்க. அது வந்து நம்ம வந்து ராவணனோட ஒரு அடையாளமாக இருக்கிறனால நமக்கு வந்து அதை போய் பார்க்குறப்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ராமனையும் இந்து தான், ராவணனையும் இந்து தான். ராவணன் வந்து ஒரு சிவபக்தன், அப்படி இருந்தும் அவர் தமிழர். அவர் என்ன ஜாதிங்கிறத பற்றி நமக்கு கவலை கிடையாது. அப்படி இருக்கப்போ நம்மளுக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, அவங்க இந்தியாவில் பிஜேபி இந்தியாவில் பலமாக ஆக இங்கேயே அதோட தாக்கம் இருக்கும். இப்போது எனக்கு இதுவரை இந்த நிமிஷம் வர வந்து நான் இருக்கிற சிட்டியில் இந்த தசரா பண்டிகை அதெல்லாம் ஒன்றும் நடந்த மாதிரி தெரியல. இப்படி நம்ம பிஜேபி இந்தியாவில் வளர வளர இந்த பண்டிகையும் மாறும், வளரும். ரெண்டாவது வந்து ஹிந்தி லாங்குவேஜ் வந்து இங்கே வந்து கொண்டு வரவும் வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? என்னோடய பிள்ளைங்க எல்லாம் பேர பிள்ளைங்கள்லாம் ஹிந்தி படிக்க வேண்டியது இருக்கலாம். இல்லை இந்தியா ஃபுல்லாக ஹிந்தி படிக்கிறாங்க பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வந்து தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் குறையலாம். இப்படி எப்படி வேணால் நடக்கலாம். ஏன்னா வந்து உலகமே ஒரு சுருங்கி போய் தானே இருக்குது. எல்லாமே வந்து வெரி க்ளோஸ் ஆகிடுச்சு. அங்கே கிடைக்கிற பொருள் எல்லாமே இங்கே வருது, அங்கே விளையிற எல்லா பொருளும் இங்கே வருது, அங்கே இருக்கிற தின்பண்டம் கூட இங்கே வருது, ட்ரெஸ்ஸு வருது. அது போல் வந்து இந்த பண்டிகைகளும் சென்டிமெண்ட்ஸும் இங்கே வருது இல்லையா? அதனால் எது வேணால் பிஜேபி வளர வளர எது வேணால் நடக்கலாம். எங்கெங்கே என்னென்ன நடக்கும்னு சொல்ல முடியாது. இதை நான் வந்து ஒரு ஜென்ரலாக சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு அரசியல்வாதி இல்லையா, அரசியல்வாதி இல்லை. அதனால் எப்படி நடக்கும், எந்த மாதிரி முடிவு எடுப்பாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஜென்ரலாக எனக்கு வந்து குஜராத் படுகொலைக்கு அப்புறம் அந்த அந்த செய்தியெல்லாம் படித்ததுக்கு அப்புறம் எனக்கு பிஜேபி பிடிக்கல. அதுக்கப்புறம் அவங்க என்ன நல்லது பண்ணாங்களோ எனக்கு தெரியாது. ஆனால் அந்த முஸ்லீம் மக்கள் இறந்தது வந்து அது வந்து என்னை ரொம்ப பாதிச்சிருச்சு. இது வந்து டீனேஜ்லேயே அதை அந்த கதையெல்லாம், கதைன்னு சொல்லக்கூடாது, அந்த துயர சம்பவங்களை பார்த்ததுனால எனக்கு வந்து அப்போதிருந்தே இந்த பிஜேபி பிடிக்காம போயிடுச்சு. நானும் இந்து தான், ஆனால் வந்து அவங்களவுக்கு தீவிரமான ஒரு ஆள் கிடையாது. சரின்னா சரின்னு சொல்லுவேன், தப்புன்னா தப்புன்னு சொல்லுவேன். ஆனால் ம அப்படி சொன்னால் நீ ஒன்றும் கோச்சிக்க கூடாது. இந்து மதத்துலேயோ எந்த மதத்துலேயோ தப்புன்னா தப்புன்னு சொல்கிறது வந்து ஒரு நல்ல பழக்கம். ஏன்னா எங்கள் சின்ன வயசுலேருந்து அப்படியே எங்கள் வீட்டில் பேசி பழகுனதுனால நான் அப்படி இருக்கேன். சரி, இந்த வீடியோ இதோடு முடிச்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.